வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி புரதச்சத்து அதிகம் நிறைந்த பலாக்கொட்டையை வைத்து தான் இரண்டு விதமான ரெசிபி, அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி ஒரே டைமில் ரெண்டு ரெசிபியை செய்ய போகிறோம். இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ கிட்ட பலாக்கொட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அது தோல் நமக்கு தெரியும், வழவழன்னு இருக்கும் இல்லையா? அதனால் ஒரு ரெண்டு தடவை நல்லா அலசிடுங்க. அதோடைய தோலை நமக்கு உரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். காய போட்டால் தான் மேலாக்க வந்து வரும். ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொட்டையில் அவ்வளோ சீக்கிரம் தோல் உரிக்க முடியாது. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் சுருங்கினா தான் அந்த தோல் வரும். அப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்க கொட்டையை சீக்கிரமாக உரிக்கணும்னு சொன்னால் நம்ம அவிச்சு எடுத்து தோல் உரித்தோன்னா ஈஸியாக தோல் எடுத்துடலாம். அதனால் நான் ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்றேன். சேர்த்து எல்லா பலாக்கொட்டையும் அலசி நல்லா சேர்த்தாச்சு. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாங்க, சும்மா ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்த்தா போதும். கொஞ்சமாக, அது மூழ்கிற அளவுக்குலாம் நமக்கு தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேருங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா பலாக்கொட்டை இனிப்பு சுவையுடையது, அதிகமாக உப்பு இழுக்காது. அப்புறம் உப்பு வந்து கைப்பாக தெரிஞ்சிடும். அதனால் உப்பு பார்த்து சேருங்க. ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து 6லேருந்து 7 விசில் கிட்ட கண்டிப்பாக வைக்கணும். ரொம்ப குழைய வேக விட்டுறக்கூடாது, ரொம்ப நெத்தாகவும் இருக்கக்கூடாது. நல்லா பதமாக வெந்து வரணும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ப்ரெஷர் குக்கருக்கு அளவு பார்த்து விசில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு 8 விசில் கிட்ட வச்சேங்க. அப்போ தான் நல்லா வந்து வெந்து வந்து இருந்தது. இப்போ பாருங்கள், தோல் நம்ம உரிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. அதே மாதிரி அந்த மேல் தோல் இல்லாமல் வந்தாலும் பலாக்கொட்டை ரொம்ப குழஞ்செல்லாம் வேகலை, ரொம்ப நெத்தாகவும் இல்லை. இதை நம்ம உடைச்சா ரொம்ப சாஃப்டாக வரணும். கையில் நம்ம அழுத்தி எடுத்தால் அந்த மாவுத்தன்மை மாதிரி அப்படி உதிரணும். இது தாங்க பதம். இந்த மாதிரி இருக்கணும். அதாவது நம்ம சாப்பிட்ற பதத்துக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ரெண்டு ரெசிபியை செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் தோல் உரித்து ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் பொடிசாக நறுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் இன்னும் பொடிசாக கூட நறுக்கி எடுத்துக்கலாம். நான் சும்மா ரெண்டு ரெண்டாகவே நறுக்கிட்டேன் நான். இப்போ இதுக்கு ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. சூடு பண்ணி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நான் கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன். 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் ஹோல் ஸ்பைசஸ் மசாலா பொருள் சேர்க்க போகிறோம். அதிகமாக மசாலா சேர்த்துடக்கூடாதுங்க. நான் ஒரு 2 லவங்கம், சின்னதாக பட்டை ஒரு துண்டு, அதே மாதிரி கொஞ்சம் சோம்பு, ஒரே ஒரு மராத்தி மொக்கு. நம்ம பட்டை லவங்கம் மட்டும் சேர்த்தா போதுங்க. அதுவும் ரெண்டு ரெண்டு பீஸ் இவ்வளோண்டு சோம்பு, இவ்வளோ தான் முக்கியம், வேறு எதுவும் சேர்க்காதீங்க. ஒரு 3 பச்சை மிளகா கீரி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, இது ரெண்டும் எண்ணெயில் வதங்கினதும் வெங்காயம் நல்லா ஒரு 1.25 கப் அளவுக்கு பொடிசாக நறுக்கின வெங்காயம் அந்த அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிடணும். இதில் வெங்காயம் கூடுதலாக தாங்க இருக்கணும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. அந்த கண்ணாடி பதம் சீக்கிரமாக வந்துடும். அதனால் அந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா நாம் வந்து இஞ்சி பூண்டு, இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்குறத காட்டிலும் தட்டி சேர்க்குறது ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து தட்டி தான் சேர்க்குறேன். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருக்குறேன். நீங்கள் பேஸ்ட்டு தான் வச்சுருக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டுமே சேருங்க. இல்லைன்னா அது ரொம்ப வந்து ஃப்ளேவர் தெரிய ஆரம்பிச்சிடும்.
இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணால் சேர்த்துருங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இது நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த கண்ணாடி பதத்துக்கு தான் வதங்கணும், நிறம் மாறிடக்கூடாது. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள், இவ்வளோதாங்க. 1/4 ஸ்பூன் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இல்லை எனக்கு பச்சை மிளகாய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சை மிளகாய் சேர்க்காம வெறும் மிளகாய் தூள் மட்டுமே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க அந்த காரத்துக்கு. சேர்த்து நல்லா இதை கிளறி விட்டுடலாம். இப்போ நாம் அவிச்சு நறுக்கி வச்சுருக்கிற பலாக்கொட்டைகளை அதில் சேர்த்துடலாம். நம்ம பலாக்கொட்டையில் வந்து அதிக அளவு புரத சத்து இருக்குதுங்க. அதே மாதிரி விட்டமின் பி அதிகமாக இருக்குது. பல நியூட்ரியன்ஸை அதுக்குள்ளே அடக்கி இருக்குது இந்த பலாக்கொட்டை. அதனால் இந்த சீசனில் நமக்கு வந்து வருடத்தில் ஒரு முறை தான் சீசன். அந்த சீசனில் கிடைக்கிறப்போ இது மாதிரி பலாக்கொட்டைகளை நாம் உணவில் சேர்த்துக்கலாம். இதையே நல்லா அவிச்சு காய போட்டு கூட நாம் எடுத்து வச்சிடலாம். எப்போனாலும் அதை எடுத்து நாம் மென்று சாப்பிடலாம். வேர்க்கடலையை எப்படி நம்ம அவிச்சு உலர்த்தி வைப்போம், அது மாதிரி வருடம் முழுக்க கூட நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கிட்டு பாதியாக பிரிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த ரெண்டு ரெசிப்பியில் எது உங்களுக்கு அதிகமாக தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிரிச்சுக்கலாம். நான் சரிசமமாகவே பிரிச்சுட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ மிச்சம் ஸ்டவ்வில் இருக்கிறதுல பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தக்காளி பியூரி. நான் தக்காளி பியூரி வந்து ஏற்கனவே தாளித்து வச்சுருக்கிறதுனால அதில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதிகமாக சேர்க்கக்கூடாது. தக்காளி பியூரி இல்லை அப்படின்னா ஒரே ஒரு சின்ன தக்காளி மிக்சியில் அரைச்சி அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளி, பெருசாக இருந்தால் அரை தக்காளி மட்டும் சேருங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கிளறிடணும். அப்போ தான் இந்த மசாலா அந்த பலாக்கொட்டை கூட நல்லா மர்ஜ் ஆகும். இல்லைன்னா அந்த பலாக்கொட்டை தனியாக தெரியும் நமக்கு. அதனால தான் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை கொஞ்சம் கொதிக்க விடுறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து அந்த தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு கிளறி எடுத்துட வேண்டியது தாங்க. பலாக்கொட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ இன்னொரு பகுதி நாம் எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதில் நாம் என்ன செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். இந்த பலாக்கொட்டை மசாலாவை நம்ம சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிடலாம், இல்லை சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு பகுதி நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்குறோம். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலை, அந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்தேன். உங்களுக்கு தண்ணி சேர்க்கணும், அப்போ தான் என்னுடைய மிக்சி ஜார் ஓடும் அப்படின்னீங்கன்னா ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும் சேருங்க. பொல பொலன்னு தாங்க இருக்கணும், அதில் வந்து நீர்த்தன்மை தெரியக்கூடாது. அதற்காக தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி புட்டு மாதிரி அப்படி பொல பொலன்னு இருக்கணும். நான் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுத்தேன். அதாவது அந்த பலாக்கொட்டை துகள்கள் வந்து நல்லாவே தெரியும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இப்போ இந்த பலாக்கொட்டையோடைய அந்த மிக்சர் பாருங்கள், நல்லா அழுத்தி எடுத்தால் ஒரு கப் அளவுக்கு இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிட்டு சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்து பொடிசாக நறுக்கி கொஞ்சம் கருவேப்பிலை நறுக்கி சேர்த்துருக்கேன். மற்ற மசாலாலாம் அதுலேயே நம்ம ஏற்கனவே சேர்த்து வதக்கி இருக்கிறதுனால அந்த ஃப்ளேவரே அதிகமாக தெரிஞ்சுதுங்க. அதனால் நான் வேறு எதுவும் சேர்க்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சும்மா 1/4 ஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு குறைபாடாக இருக்கிறத கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்குமே தண்ணி நமக்கு தேவைப்படாது. அப்படி உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சும்மா கையை மட்டும் நனைச்சிக்கிட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நனைச்சிட்டு இப்படி வந்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது வந்து ரொம்ப பொல பொலன்னு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சாஃப்டாக ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இதை நம்ம எல்லாமே பால்ஸ் மாதிரி ஒரே சைஸில் வந்து உருண்டி எடுத்துருங்க. பாருங்க, எப்படி நம்ம கோலா உருண்டை செய்வோம் வாழைக்காயில், அதேமாதிரி கருணக்கிழங்கு, வாழைப்பூ இதிலெல்லாம் நம்ம கோலா உருண்டை செய்வோம். நான்வெஜ்ஜுன்னா இந்த மாதிரி மட்டன், சிக்கன் இதெல்லாம் வச்சு செய்வாங்க. அதே போல் தாங்க இது பலாக்கொட்டை கோலா உருண்டை ரொம்பவே ஒரு சுவையாக இருக்கும். இந்த மாதிரி கோலா உருண்டை வந்து நம்ம செய்துட்டு ஒரு பிரியாணி, ஒரு பிளெயின் பிரியாணி செய்துட்டு அது கூட கடைசியாக இதை அடுக்கி வச்சு ஒரு தம் போட்டுட்டு அப்புறமாவும் நம்ம சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பாருங்கள், ஒரு 12 உருண்டை வந்துச்சு. இப்போ எண்ணெய் நம்ம காய வச்சிடணும். ரொம்ப அதிகமான சூடு வச்சிடக்கூடாது. ஒரு மீடியம் ஹாட்னஸ் தான் இருக்கணும் எண்ணெய்க்கு. அப்போ நம்ம இதை போட்டு பொரிச்சிடலாம். பாருங்கள், நான் உருண்டை போடும்போது எப்படி அந்த எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் தான் இருக்குது. இந்த மாதிரி போட்டு பொரித்து எடுத்தால் தான் நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து வெளியிலையும் அந்த கோல்டன் ப்ரௌன் நமக்கு நல்லா வரும். அந்த அளவுக்கு பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க இதை பொரித்து எடுக்கிறதுக்கு. மிதமான தீயிலே வைங்க. வச்சு நான் இங்கே பொரித்து எடுத்துடலாம். ஒரு மீடியம் ஹாட்டில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் டேர்ன் ஆகணும். அவ்வளோதாங்க. இது போல் நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட வேண்டியதுதான். ஒரு 12 உருண்டை வந்தது நமக்கு. அது 2 டைமாக போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இந்த கோலா உருண்டை நம்ம ஸ்நாக்ஸாக சும்மாவே சாப்பிடலாம். இதையே இந்த நம்ம பலாக்கொட்டை மசாலா செய்தோம் இல்லையா, அந்த பலாக்கொட்டை மசாலா கூடவே இந்த கோலா உருண்டையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்து தொட்டுட்டு சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ ஒரு டேஸ்டியாகவும் இருந்தது. நாங்கள் ரசம் சாதத்துக்கு இந்த காம்பினேஷனை வச்சு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் செய்து பாருங்கள் இந்த பலாக்கொட்டை கோலா உருண்டை, இந்த பலாக்கொட்டை மசாலா. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.